ஷேக் ஹசீனாவின் அரசியல் தோல்வியில் வெளிநாடொன்றின் தாக்கம். இலங்கை இந்திய கப்பல் சேவை குறித்து வெளியான அறிவிப்பு. கனடாவில் இடம்பெறும் மோசடி குறித்து போலீசார் எச்சரிக்கை. சஜித் தலைமையிலான அரசாங்கத்தில் யாருக்கு பிரதமர் பதவி? கட்சிக்குள் பேச்சுவார்த்தை. ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஒரே மேடையில் பொதுபல சேனாவின் புதிய முயற்சி. பல மில்லியன் நிவாரணம். அடுத்த ஜனாதிபதியால் எதையும் மாற்ற முடியாது, பந்துல திட்டவட்டம். கிழக்கு மக்களின் ஆதரவு ரணிலுக்கு, பிள்ளையான் திட்டவட்டம். 2700 ஆண்டுகள் பழமையான கோவில் கண்டுபிடிப்பு, தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆச்சரியம். பங்களாதேஷில் அண்மை காலமாக அரசாங்கத்துக்கு எதிராக இடம்பெற்று வரும் மக்கள் எதிர்ப்பு காரணமாக அந்நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அரசு பெரும் சவால்களின் மத்தியில் தோல்வியை சந்தித்துள்ளது. இதன் விளைவாக நாட்டை விட்டு வெளியேறிய அவர் தற்போது இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். ஹசீனா தொடர்ந்து உள்நாட்டில் எதிர்க்கட்சிகளின் அழுத்தங்களையும் மக்களின் போராட்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. மேலும் அவர் இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கிடையே எதிர்பார்த்திருந்த ராஜதந்திர கொள்கையும் உரிய முடிவை எட்டவில்லை. முன்னதாக பங்களாதேசுடன் நட்புறவை வலுப்படுத்தி வந்த சீனா கடந்த மாதம் அங்கு சென்ற ஷேக் ஹசீனாவுக்கு உரிய மரியாதை வழங்கவில்லை எனவும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்குடன் அவர் எதிர்பார்த்த சந்திப்பு கூட நடக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை வரையான கப்பல் சேவை அடுத்த வாரம் முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் இந்தியாவின் நாகப்பட்டினத்துக்கும் மற்றும் இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இடையே ஆரம்பிக்கப்பட்ட பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை பலமுறை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த வாரம் முதல் மீண்டும் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்தமானிலிருந்து நாகை வந்த சிவகங்கை கப்பல் நாளை இலங்கைக்கு சோதனை பயணமாக வருகை தரவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் டொரண்டோவில் இடம்பெற்று வரும் மோசடி சம்பவம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டொரண்டோவின் சில பகுதிகளில் டாக்ஸி கொடுக்கல் வாங்கல்களின் போது மோசடிகள் இடம்பெற்று வருவதாக டொரண்டோ போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பில் 6 சந்தேக நபர்கள் தேடி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டொரண்டோ போலீசார் இது தொடர்பில் ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அண்மைய நாட்களாக டாக்ஸி தொடர்பான கொடுக்கல் வாங்கல் மோசடிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிலர் தங்களை டாக்ஸி சாரதிகளாகவும் பயணிகளாகவும் என அடையாளப்படுத்திக் கொண்டு மோசடிகளில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தங்களால் கிரெடிட் அல்லது டெபிட் கார்டுகளை பயன்படுத்த முடியாது என கூறுவதாகவும் இதனைத் தொடர்ந்து அருகாமையில் இருப்பவர்கள் தங்களது அட்டைகளை பயன்படுத்தி கட்டணங்களை செலுத்துவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது உள்ளீடு செய்யப்படும் இலக்கங்களை பயன்படுத்தி இந்த மோசடிகள் இடம்பெறுவதாக எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைத்தால் பிரதமர் பதவி யாருக்கு வழங்கப்படும் என்பது குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் தரப்பு வெற்றியீட்டினால் பிரதமர் பதவி ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. ரஞ்சித் மத்தும பண்டார கட்சியின் பொதுச் செயலாளராக கடமையாற்றி வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரதமர் பதவி குறித்து தற்போது கட்சியில் பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ரஞ்சித் மத்தும பண்டாரவின் தேர்தல் தொகுதியான மொனராகல மாவட்டத்தைச் சேர்ந்த கட்சி ஆதரவாளர்களும் இந்த விடயம் பற்றி தெரிவித்துள்ளனர். ஏனைய கட்சிகள் தங்களது அரசாங்கத்தின் பிரதமர் யார் என்பது பற்றிய பேச்சுக்களை இதுவரையில் முன்னெடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் அடுத்த ஜனாதிபதியை மக்கள் தீர்மானிப்பதற்கு உதவும் வகையில் முக்கிய அரசியல் தலைவர்கள் தமது கொள்கையை அறிவிப்பதற்காக சங்க மாநாட்டிற்கு அழைப்பு விடுக்க பொதுபல சேனா தீர்மானித்துள்ளது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பொதுபல சேனாவின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர், அரசியல் செல்வாக்கு இல்லாத குறைந்தது 5000 பௌத்த பிக்குகள் பங்கேற்கும் சங்க மாநாடு எதிர்வரும் 2 அல்லது 3 வாரங்களுக்குள் நடத்தப்படும் என அறிவித்தார். சுதந்திரமடைந்த 76 ஆண்டுகளில் பல்வேறு தலைவர்கள் தங்கள் கொள்கைகளுக்கு உட்பட்டு நாட்டை ஆட்சி செய்துள்ளனர். இந்த நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகிய ஒவ்வொரு கட்சித் தலைவர்களும் தங்கள் கொள்கைகளை மகா சங்கத்தினரிடமும் முன்வைக்க வேண்டும். பொதுமக்களை இலக்காக கொண்டு நிலைமை மற்றும் பிரதேசத்தின் அடிப்படையில் இந்த தலைவர்கள் அடிக்கடி பல்வேறு கொள்கைகளை அறிவிக்கின்றனர். எனவே பிரதான அரசியல் தலைவர்களை ஒரே மேடையில் கொண்டு வந்து பொதுக் கொள்கை ஒன்றை பிரகடனப்படுத்தி புதிய ஜனாதிபதி தொடர்பில் மக்கள் அறிவார்ந்த தீர்மானத்தை எடுக்க பொதுபல சேனா உதவவுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு எமக்கு 3855 மில்லியன் நிவாரணம் கிடைக்கும் என அமைச்சரவை பேச்சாளர் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், இன்னும் சில மாதங்களில் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக யார் இருந்தாலும் சரி, யார் ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் சரி, கடன் ஒப்பந்தத்தில் மாற்றம் ஏற்பட்டால் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை உருவாக்க முடியாது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு சர்வதேச நாணய நிதியம் 700 மில்லியன் அமெரிக்க டாலர்களும், உலக வங்கி 400 மில்லியன் அமெரிக்க டாலர்களும், ஆசிய அபிவிருத்தி வங்கி 300 மில்லியன் அமெரிக்க டாலர்களும் வழங்குவதாக உறுதியளித்துள்ளதுடன் எமக்கு 3855 மில்லியன் நிவாரணம் கிடைக்கும் என குறிப்பிட்டார். கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பெரும்பாலான மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சில அரசியல் கட்சிகளில் இன்னும் தடுமாற்றங்கள் காணப்படுகின்றன. அவர்களும் சிறுபான்மை கட்சி என்ற அடிப்படையில் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பெருமளவான வெற்றி கிடைக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது நேரத்தை வீணடிக்கும் செயற்பாடு மட்டுமல்லாது நாட்டு மக்களை குழப்பும் வகையிலான செயற்பாடு என குறிப்பிட்டுள்ளார். இத்தாலியின் டஸ்கனி மாநிலத்தில் உள்ள சாசோ பின்சுடோ நெக்ரோபோலிஸில் 2700 ஆண்டுகள் பழமையான வழிபாட்டு கோயில் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கண்டறியப்பட்ட வகையில் மிகப்பெரிய வழிபாட்டு கோயில் இதுவாகும். இதுவரை பொருட்களின் அடிப்படையில் மட்டுமே கருதுகோளாக இருந்த எட்ருஸ்கன் வழிபாட்டு கட்டமைப்புகளுக்கு இது உறுதியான சான்றாகும். கோலே சான் பீட்ரோ என்ற எட்ருஸ்கன் குடியிருப்புக்கு அருகில் அமைந்துள்ள இந்த கோயில் மதச்சடங்குகள் மற்றும் விழாக்களுக்கான மையமாக இருந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. கிறிஸ்துக்கு முன் 7ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த 120க்கும் மேற்பட்ட கல்லறைகள் கொண்ட இந்த நெக்ரோபோலிஸ் எட்ருஸ்கன் இறுதிச் சடங்குகளை பற்றிய விரிவான தகவல்களை வழங்குகிறது. 1830களிலிருந்து சாசோ பென்சுடோ தளத்தில் தொல்லியல் ஆய்வுகள் அவ்வப்போது நடைபெற்று வந்தாலும் இந்த சமீபத்திய கண்டுபிடிப்பு எட்ருஸ்கன் கலாச்சாரத்தை புரிந்து கொள்வதில் ஒரு முக்கியமான முன்னேற்றமாகும்.